படுத்துக்கொண்டே 200 தொகுதியில் ஜெயிப்பேன் சவால் விட்ட ஸ்டாலினுக்கு பேரதிர்ச்சி. அறிவாலயத்துக்கு வந்த பகீர் வீடியோ. மு.க. ஸ்டாலினை முட்டாளாக்கிய உடன்பிறப்புகள். போலி உறுப்பினர் சேர்க்கையால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டது. இதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் முறையாக பொதுமக்களின் வீடு தேடி செல்லக்கூடிய நிலைக்கு மு.க. ஸ்டாலின் தள்ளப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக திமுகவின் நிர்வாகிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் இன்னும் 30 நாட்களில் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 68,000 வாக்குச்சாவடிகளையும் சேர்த்து 2.5 கோடி பேரை திமுகவில் உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டுள்ளார் ஸ்டாலின். இதனால் ஒவ்வொரு வீடுகளுக்கும் திமுகவினர் சென்று அவர்களுடன் 10 நிமிடங்கள் பேச வேண்டும். குறிப்பாக அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம், மத்தியில் உள்ள பாஜக ஆட்சி தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது என்று திமுக கொடுத்துள்ள பட்டியலை அவர்களிடத்தில் படித்து காட்ட வேண்டும். அதோடு திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் செய்திருக்கிறது என்பதையும் சொல்லி அவர்களை திமுகவின் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறார். முன்னதாக மு.க. ஸ்டாலின் சில வீடுகளுக்கு செல்வது போன்று போட்டோஷூட் நடத்தி அது குறித்த வீடியோக்களையும் சோசியல் மீடியாவில் வெளியிட்டார்கள். மேலும் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் தமிழ்நாடு முழுக்க உள்ள திமுக நிர்வாகிகளிடத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். இதையடுத்து திமுகவின் உடன்பிறப்புகள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கும் முயற்சியில் தீவிரமடைந்துள்ளார்கள். ஆனால் இந்த நேரத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு வந்துள்ள ஒரு தகவல் அவருக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. சோசியல் மீடியாவில் வந்த ஒரு வீடியோவை திமுகவின் IT wing மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதில் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கியிருக்கும் சில திமுக உடன்பிறப்புகள் வீடுகளில் உள்ள மக்களை சந்தித்து அவர்களை திமுகவின் உறுப்பினராக சேருமாறு கூறுகிறார்கள். அதற்கு அந்த மக்களோ, நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவதில்லை, பாஜகவில் உறுப்பினராக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதை கேட்ட திமுகவின் உடன்பிறப்புகள், நீங்கள் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருங்கள், யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுங்கள், ஆனால் உங்களுடைய பெயரை மட்டும் திமுக உறுப்பினர் பட்டியலில் சேர்த்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்படி அவர்கள் சொல்லும் காட்சியை யாரோ வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளார்கள். இந்த வீடியோ தான் தற்போது மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றுள்ளது. அதோடு இதுபோன்று தமிழகம் முழுக்க ஏராளமான போலி உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள் என்றும் திமுகவின் IT wing மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி செய்தி கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக நேற்று அவர் ஒரு அவசர அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் நம்முடைய டார்கெட் படி 30 நாட்களில் 2.5 கோடி பேரை திமுக உறுப்பினராக சேர்க்க வேண்டும்.
அதில் போலியான நபர்களை நீங்கள் இணைத்து என்னிடத்தில் கணக்கு காட்டினால் அதை நான் ஏற்க மாட்டேன். ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு டீமை நியமித்து அதில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் உண்மையாகவே திமுகவில் இணைக்கப்பட்டவர்களா, இல்லை நீங்களாக அவர்களின் பெயரை இணைத்து என்னை ஏமாற்றி உள்ளீர்களா என்பதை பரிசோதனை செய்வேன். அது உண்மை இல்லாத பட்சத்தில் போலி உறுப்பினர்களை பட்டியலாக கொடுத்த திமுக உடன்பிறப்புகள் மீண்டும் முதலிலிருந்து உறுப்பினர் சேர்க்கும் பணிகளை தொடங்க வேண்டும் என்று உத்தரவு போடுவேன் என்றும் mk.stalin ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாக கடந்த சில தினங்களாக உறுப்பினர் கிடைக்காமல் அல்லாடி கொண்டு திரியும் திமுகவினர் தற்போது நாம் கொடுக்கும் பட்டியலையும் நம்பாமல் அது உண்மையா போலியா என்று பரிசோதனை செய்வேன் என்று mk.stalin எச்சரிக்கை மணி அடித்திருப்பதால் 30 நாட்களில் எப்படி 2.5 கோடி பேரை திமுகவில் உறுப்பினராக்குவது என்று புரியாமல் தடுமாறிக்கொண்டு திரிகிறார்கள். இன்னும் சில திமுகவினரோ திமுக தொடங்கி 60 ஆண்டுகளில் 1 கோடி உறுப்பினர் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரே மாதத்தில் எப்படி 2.5 கோடி பேரை உறுப்பினராக்க முடியும்? திமுகவில் இணைய வேண்டும் என்று மக்கள் தாமாக முன்வர வேண்டும். நாமாக இழுத்தால் எப்படி வருவார்கள்? அதுவும் இப்போதைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். அவர்களை 1000 ரூபாய் பணம் தருவதாக சொல்லி ஏமாற்றியெல்லாம் அத்தனை எளிதில் உறுப்பினராக சேர்த்து விட முடியாது. அதோடு நாம் வீடு தேடி சென்று திமுகவில் உறுப்பினராக்கும் மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்பது என்ன நிச்சயம் என்றும் சில திமுகவினர் மு.க. ஸ்டாலினின் இந்த திடீர் உறுப்பினர் சேர்க்கையை விமர்சனமும் செய்கிறார்கள். அடுத்த செய்தி. படுத்துக்கொண்டே 200 தொகுதிகளில் ஜெயிப்பேன்னு சொன்ன ஸ்டாலின் வீடு வீடாக சென்று கதவை தட்டுவது ஏன்? திமுகவை கிண்டல் செய்த l.murugan. தமிழகத்தில் உள்ள திமுக தாங்கள் கடந்த 4 ஆண்டுகளில் ஆட்சியில் மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போலவும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருப்பது போலவும் தினம் தினம் செய்திகள் வெளியிட்டுக் கொண்டு வந்தார்கள். அதோடு mk.stalin இருக்கும் வரை இன்னொருத்தர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று திமுகவின் அமைச்சர்கள் மேடைகளில் பேசி வந்தார்கள். அதோடு தமிழ்நாட்டில் 1 கோடிக்கு மேல் திமுகவுக்கு உறுப்பினர்கள் இருப்பதாகவும் பில்டப் கொடுத்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதை அடுத்து mk.stalin திமுகவினரை வீடு வீடாக சென்று உறுப்பினராக சேர்க்குமாறு உத்தரவு போட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக பாஜகவின் மத்திய இணையமைச்சரான l.murugan கூறும்போது, தமிழ்நாட்டில் எப்போது அதிமுக பாஜக இணைந்ததோ அப்போதே ஸ்டாலினின் மொத்த தூக்கமும் போய்விட்டது. கண்டிப்பாக மீண்டும் திமுகவினால் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை புரிந்து கொண்டார். குறிப்பாக mk.stalin மருமகன் சபரீசன் தனது பெண் நிறுவனத்தின் மூலம் நடத்திய சர்வேயில் 200 தொகுதிகளில் திமுக வீக்காக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதனால் திமுக எதிராக அதிமுக பாஜக கட்சிகள் இன்னும் அதிரடியான வாக்குறுதிகளை வழங்கினால் திமுக படுதோல்வியை சந்திக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதனால்தான் அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த mk.stalin 3 ஆண்டுகள் கழித்து அதை கெடுத்தவர். அதையும் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று சொல்லி குறைவான பேருக்கு மட்டுமே கொடுத்துவிட்டு மீதி பேருக்கு கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டார். ஆனால் இப்போது சர்வே முடிவுகள் திமுகவுக்கு படுதோல்வியை கொடுக்கும் என்று வெளியாகி வருவதால் விடுபட்ட மகளிருக்கு மீண்டும் கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தற்போது வீடு வீடாக கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், முதல் கட்டமாக மகளிர் உரிமை தொகை கொடுத்தவர்கள் திமுகவினருக்கே அதிகமாக கொடுத்துவிட்டு பொதுமக்களுக்கு குறைவான பேருக்கு மட்டுமே கொடுத்தார்கள். அதனால் தான் சர்வே முடிவுகள் திமுகவுக்கு எதிராக திருப்பிவிட்டது. இதற்கு அடுத்ததாக தற்போது திமுக அல்லாத பொதுமக்களுக்கு கொடுத்து அவர்கள் ஓட்டுகளை திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்று mk.stalin திமுகவினரை அனுப்பி வைத்திருக்கிறார். குறிப்பாக அவர்களின் விலாசம் மட்டுமின்றி மொபைல் எண்ணையும் சேகரித்து வருகிறார்கள். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பெண்களுக்கு திமுகவினர் அவர்களுக்கு மீண்டும் கால் பண்ணி திமுகவுக்கு வாக்களியுங்கள், அப்போதுதான் இந்த மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்கும், மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் இதுபோன்று மாதந்தோறும் 1000 ரூபாய் தரமாட்டார்கள், தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்துவிட்டு உங்களை ஏமாற்றி விடுவார்கள் என்றும் ஒவ்வொரு வீட்டு பெண்களிடத்திலும் சொல்லி அவர்களை திமுகவின் வாக்காளர்களாக மாற்றிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இப்படி திமுகவினர் சொல்லும் பல இடங்களில் கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க வராதவர்கள் இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டது என்றும் பார்க்க வருகிறீர்கள். தேர்தல் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மக்களின் மீது பாசம் அக்கறை எல்லாம் வருமா என்று பலரும் திமுக உடன்பிறப்புகளை வறுத்தெடுத்து வருகிறார்கள். இது குறித்த தகவல்கள் மு.க.ஸ்டாலினுக்கு வந்ததை அடுத்து கடுமையான அதிர்ச்சியில் இருந்து வருகிறார். அதோடு நாடு முழுக்க தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகள், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் நடமாட்டம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லாக்அப் மரணம் என ஏராளமான சம்பவங்கள் நடந்து வருவதால் திமுக ஆட்சியின் இந்த அவலத்தை பொதுமக்கள் உடன்பிறப்புகளிடத்தில் சொல்லி வருவதால் அது குறித்த தகவலும் தற்போது mk.stalin கவனத்திற்கு வருவது அடுத்துதான் அவர் இந்த முறை வெற்றி பெறுவது கடினம் என்று முடிவுக்கு வந்துள்ளார். அதனால்தான் இத்தனை நாளும் நான் படுத்துக்கொண்டே 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவேன் என்று சொன்ன mk.stalin இன்றைக்கு வீடு வீடாக சென்று கதவை தட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். காரணம், திமுகவுக்கு 200 தொகுதிகளில் டெபாசிட் போக போகிறது என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளார் l.murugan.
மு.க.ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் காங்கிரஸ் கட்சி. 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு நடிகர் விஜயும் தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருவதோடு கூடிய சீக்கிரமே டெல்லி சென்று ராகுல் காந்தி இடத்தில் கூட்டணி டீல் போடவும் தயாராகி வருகிறார். இந்த தகவல் வெளியானதை அடுத்து mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதுவரை தன்னிடத்தில் கூடுதல் தொகுதி வேண்டும் என்பதற்காகத்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அழுத்தம் கொடுத்து வருவதாக நினைத்திருந்த mk.stalin இப்போது அவர்கள் விஜயிடத்தில் காய் நகர்த்தி வருவதை அறிந்து கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார். அதனால் தானும் விரைவில் டெல்லி சென்று ராகுல் காந்தியை சந்தித்து விஜயுடன் கூட்டணி அமைக்காமல் இருக்க தடைக்கல் போடுவதற்கு தயாராகி வருகிறாராம் mk.stalin. இப்படி இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழக அரசியலில் அனைத்து கூட்டணி கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தில் மு.க.ஸ்டாலினும் எடப்பாடியும் இறங்கி வராமல் பிடிவாதமாக இருந்தால் சில கட்சிகள் அவர்களின் கூட்டணியில் இருந்து வெளியேறி விஜயின் கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகரித்து வருகிறது.